Welcome to Cosister's Trendy Life channel மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Mango Ice Cream எம்மியாக க்ரீமியாக சூப்பரான ஐஸ்கிரீம் ரெசிபி இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல, வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா பெரிய சைஸ் மேங்கோவாக ரெண்டு எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருக்கட்டும். இந்த மாம்பழம் நான் எடுத்திருக்க மாம்பழம் பேர் வந்து ராஜபாளைய சப்பட்டைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறையா சதை இருக்கும், அதே மாதிரி நார் வந்து இருக்கவே இருக்காது. அதனால நான் இந்த மேங்கோ சூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், நல்ல பழம் அவ்வளோ இதாக இருக்கும். ஸ்வீட்னஸும் இதில் ஜாஸ்தி இருந்துச்சு. நான் ரெண்டு மாம்பழம் எடுத்துகிட்டு இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் கிட்டே நல்லா ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருங்க. அப்போ தான் அந்த ஐஸ்கிரீம் நல்லா கெட்டி ஆகணும். அந்த ஐஸ்கிரீம் அப்போ தான் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் அந்த இதை எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் மாற்றிக்கிறேன் அப்படியேவும். இப்போ ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். என்னோடய மேங்கோ பயங்கர ஸ்வீட்டாக இருந்துச்சு, அதனால் ஒரு முக்கால் கப் சேர்த்துருக்கேன். உங்கள் மேங்கோ ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறேன். இந்த டின்லேருந்து ஒரு முக்கால் டின் அளவுக்கு நான் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் தான் உங்களுக்கு அந்த ஐஸ்கிரீமுக்கு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்க போகிறது. ஸோ அதை கம்பல்சரி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அந்த ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும். இப்போது இந்த நம்ம கலந்து வச்சுருக்க எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அரைக்கும் போதே அப்படியே அந்த ஐஸ்கிரீமோட இது கன்சிஸ்டன்சி வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? ஸ்வீட்னஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. இப்போ நான் ஒரு அரை கப்பு பால் ஊற்றுறேன். பால் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் இப்போயே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஸ்வீட்னஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு அதில் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் அப்போ சமயமே சுகர் இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம் வேணும்னா. இப்போ நான் வந்து பாப்சிக்கல் மோல்டில் கொஞ்சம் ஊற்றி வைக்க போகிறேன். அதே மாதிரி பாக்ஸ்லேயும் கொஞ்சம் ஊற்றி வைக்க போகிறேன். இது செய்யும்போது டைம் வந்து டென் ஓ கிளாக் மேலே இருக்கும் நைட்டு. நீங்களே உங்களுக்கே பார்த்தா தெரியும், ஊடையில் ஊடையில் ஒரு குட்டி கை வந்துட்டுருக்கும். அது என் பொண்ணு தான் தூங்காமல் ஐஸ்கிரீம் பண்ணுறதை பார்த்துட்டே இருந்துச்சு. ஊட ஊட அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி நான் ஃப்ரீசரில் வந்து ஓவர் நைட் ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு மேலேயே நான் வைக்க போகிறேன். நைட்டு வச்சுட்டு நான் காலையில் தான் எடுத்து பார்த்தேன், செமையாக செட்டாக இருந்துச்சு. நீங்களும் அடிக்கடி இதை ஓப்பன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாமல் வ விட்டுருங்க. மோஸ்ட்லி நைட் செய்கிறது ரொம்ப நல்லது, அப்போ தான் நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நைட் செஞ்சுட்டு காலையில் எடுத்து பாருங்கள், செமையாக செட் ஆகிருக்கும். பார்த்தீங்களா என்னோடய ஐஸ்கிரீம் எவ்வளோ அழகாக செட் ஆகி வந்திருக்குன்னு.
ஆனால் ஒரே ஒரு என்னென்னா பாப்சிக்கலில் இருக்கிறது மட்டும் எனக்கு கரெக்டாக வரல. ரொம்ப இதாயிடுச்சா இல்லை என்னன்னு தெரில. பாப்சிக்கலில் இருக்கிறது எனக்கு வந்து அதை மோல்டு பண்ணி எடுக்க முடியலை. ஆனால் டேஸ்ட் செமையாக இருந்துச்சு. பாப்சிக்கல் மட்டும் கொஞ்சம் ஃப்ளாப்பான மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் ஒரு குழி குழிக்கரண்டியை வந்து லேசாக நான் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்தாச்சு. ஐஸ்கிரீம் சூப்பராக ஸ்கூப் பண்ணி வந்ததுக்கு செமையாக இருக்குல்ல பார்க்கவே. இப்போ நம்மளோட ஐஸ்கிரீம் செமையாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நான் ஒரே ஒரு விஷயத்த மறந்துட்டேன். அது போடும்போது இன்னும் கொஞ்சம் மேங்கோஸ் வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி அது கூட போட்டு நான் கலந்து ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணியிருந்தேன்னா இன்னும் சாப்பிடும்போது இடையில எல்லாம் அந்த மேங்கோ பைட்ஸ்லாம் வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கும், ரிச்சாக இருந்திருக்கும். அதை வந்து அப்போ சமயம் நான் மறந்துட்டேன். நீங்கள் அதை ட்ரை கண்டிப்பாக அது கூட போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கார்னிஷிங்காக கொஞ்சமாக மேங்கோஸ்லாம் வச்சு கார்னிஷ் பண்ணி நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டு மக்களே. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.